தேங்காய் உருளி அருவியில் குளிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. நம்ம போகும்போதே சொன்னேன்ல, அதில் பச்சையாறு டேம் இருக்குன்ட்டு, அந்த டேமுக்கு தான் வந்திருக்குறோம்.
ஷார்ட்ஸ்க்கு எடுக்கிற அளவுக்கு.
60 அடி உயரம். இந்த ஸ்டெப்பில் ஏற தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே நல்லா குளிச்சுட்டு டயர்டாக வேறு வந்தோமா, சரி மேலே போய் சாப்பிடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்துட்டோம் அந்த டேமுக்கு. இது பெரிய டேமுங்க. அந்த மழை நேரம் சரியான தண்ணி இருக்குமா. ஆனால் என்ன கொஞ்சம் பராமரிப்பு கம்மி, கொஞ்சம் இந்த இதெல்லாம் பழசாகவே இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம்ல பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் அப்படின்னாலும் நாங்கள் வரும்போது மழையும் பெஞ்சிச்சு, அதுக்கு பிறகு வெயிலும் அடிச்சிச்சு. வெயில் டைமில் வந்தால் அவ்வளோதான்.
இப்படியே போயிடலாம் போல.
ஆனால் நல்லா சாரல், கொஞ்சம் ரொம்ப வெயிலாக தெரில, சாரல் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மழை டைமில் இது வந்து இந்த நாங்குநேரி ஏரியா, களக்காடு ஏரியா ஃபுல்லாக விவசாயத்துக்காக இந்த டேம் இருக்குது.
எங்க வச்சு
நிறைய ஊருக்கு இந்த தண்ணி பயன்படுது.
எல்லாரும்
ஆனால் இந்த டேம் அப்படி நிறைய பேருக்கு தெரியல.
அழகா இருக்கு இடம்.
இந்த அருவியும் சின்ன அருவியாக, இந்த டேமும் அப்படி ரொம்ப தெரியல. இங்கே தெரிஞ்சு வந்து சொன்னேன்ல, உள்ளூர் ஆளுங்களுக்கு ரொம்ப தெரியும், வெளியூர் ஆளுங்களுக்கு தலையணை அருவி தான் தெரியுது. மற்றபடி மற்றவங்க சொன்னால் தான் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கா, டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கான்னு தெரியுது. நாங்களே தான் தெரிஞ்சு வந்திருக்கோம். நீங்களும் போங்க, சூப்பராக இருக்குது. இப்போ களக்காடு ஒரு நாள் ஒன் டே ட்ரிப்னா தலையணை அருவி, இந்த தேங்காய் உருளி அருவி, இந்த இது டேம், பச்சையாறு டேமு, இந்த மூணும் சுற்றி பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும்.
மேலே வருமா?
அழகாக இருந்துச்சு. நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு
சக்கரை மேலே ஏறுமா?
என்ஜாய் பண்ணோம். பார்க்க போனால் நாங்கள் இதை பார்த்துட்டு கூந்தன்குளம் பறவை சரணாலயத்துக்கு போனோம்.
சொல்லுமா
அந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன்ல, பார்த்துருக்கீங்கல்ல. இந்த ரெண்டு இடத்தையும் பார்த்துட்டு தான் அப்புறம் அங்கே போனோம். ஏன்னா தலைநருவிக்கு போக முடியலன்னு இந்த ரெண்டு இடத்தையும் பார்த்துட்டு அங்கேயும் போயாச்சு.
அமுதாத்த, மேலே ஏற முடியுமான்னு கேளுங்க. அங்க
எங்கள் ட்ரக்கர் அதோ தெரிதா சின்னோண்டா.
அமுதாத்த
லீவு டைமில் சின்ன பசங்களை கூப்பிட்டு வரலாம். இந்த பசங்க நல்லா என்ஜாய் பண்ணும்.
அம்மா இந்த பாருங்க, அங்க பாதை இருக்கு.
மேலே ஏறிக்கிட முடியாது, மேலே சின்ன பசங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறணும், பெரியவங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே ஏறணும் டேமுக்கு. ஆனால் அங்கே ஒரு வழி இருக்குது, ட்ரக்கர் வர்ற வழி, கார்லாம். ஆனால் அது அடைச்சிருக்குது. நாங்கள் கூட அந்த வழியாக வந்துடலாம் அப்படின்னு பார்த்தோம். அது கேட்டு போட்டு மூடி இருக்குது, எப்போவுமே திறக்க மாட்டாங்க போல்.
இதில் உட்காந்து சாப்பிடலாம்.
மக்கள் கூட்டமாக இருந்தால் தான் திறப்பாங்களோ என்னமோ தெரில, திறக்கலை.
இது நீளம் எவ்வளவோ போட்டிருந்து மறந்துட்டேன். நம்ம அங்கே அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த என்ட்ரன்ஸ் வர அந்த டேமு நீளம். அப்படியே ரசிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு வந்து பச்சை நிறமே பச்சை நிறமேன்ட்டு ஃபுல்லாக பச்சை நிறம் தான் இந்த ஏரியா. அது வந்து அதான் லாஸ்ட்டு. தனியாக டேமில் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இந்த இதுக்கு மேலே இந்த பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு மேலே தண்ணி விழலை. ஏன்னா டேம் ஃபுல்லாக நிறைஞ்சா அது மேலே அப்படியே தண்ணி விழுமா, நீர்வீழ்ச்சி மாதிரி. இப்போ உங்கள் பாபநாசம் தண்ணி வந்து இப்போது தலைநருவி அப்படி எல்லா அருவியும் அங்கே நிறைஞ்சுன்னு அந்த டேமுக்கு தான் அவ்வளோ தண்ணி வருமா, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குமா.
நீங்க அத்தட்ட சாப்பாடு வாங்க.
அப்புறம் அப்படியே நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடையும் புளி சாதம் தான் எடுத்துட்டு வந்தோம்.
தண்ணியை போட்டு அடைக்காதீங்க.
புளி சாதம், துவையல், அப்புறம் வேறு என்னமோ ஒன்று எடுத்துட்டு வந்தோம், இட்லி எடுத்துட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அவ்வளோ பசி, நல்லா குளிச்சுட்டு வர வந்தோமா, நல்லா பசி.
சூப்பரா இருக்கு. மழை
இந்த குடும்பத்தோட டூர் வந்து கெட்டு சோறு கட்டி வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல.
ஏ ரெண்டு பேரும்.
அப்போ நல்லா பசிக்கவும் செய்யும். ஏன்னா நம்ம சுற்றுவோம்ல, நல்லா பசிக்கவும் செய்யும். நல்லா சாப்பிட்டு ஜாலியாக இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே, என்ன மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. சாப்பிட்டு எல்லோரும் கீழே இறங்கியாச்சு. சரி இனி வீட்டுக்கு கிளம்புவோம். எனக்கு அதான் கூந்தன்குளம் வீடியோ போட்டிருந்தேன்ல, இது கழிச்சு நாங்கள் அங்கேயும் போனோம். ஏன்னா டைம் வந்துச்சு. சரி அதையும் முடிச்சிடலாம் அப்படின்னு அன்றைக்கி கூந்தன்குளமும் போயிருந்து அந்த வீடியோ எல்லோரும் பார்த்தீங்களா? இந்த வீடியோவும் எல்லோரும் பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த டேமு. அதுமாதிரி நீங்கள் பக்கத்துலேருந்து அந்த டேமுக்கு வாங்க. இதான் இந்த வழி, மூடி இருக்கிறதுனால நாங்கள் இந்த வழியாக போகல, ஸ்டெப் ஏறி தான் மேலே போனோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.